இங்கே அடே, நாளைக்கு தானே ஆடி. கௌசல்யாக்கா இன்னைக்கு ஆடின்னு சொல்லி பலகாரம், இட்லி, தோசை எல்லாம் போட்டு சாப்பிட்டுருச்சாண்டா. நாளைக்கு தானே. என்னம்மா, இன்னைக்கு தானே சாப்பிட்ட? நாளைக்கு எப்போ என்ன பண்ணுவ?
பாப்பேன் நாளைக்கு.
நாளைக்கு ஏதாச்சும் பார்ப்பான். அக்கா பற்றியா, இன்னைக்கு ஆடி நினச்சி எல்லாத்தையும் சுட்டு சாப்பிட்டுட்டு நாளைக்கு என்ன செய்வேன்னு கேட்டால் பார்ப்போமா?
இல்லை, நேற்று அரிசி ஊற போடாச்சு கொஞ்சமாக.
ஆமாம் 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 ஆமாம், மாவு இருக்குல்ல, அதோட பலகாரத்தை அடிச்சு விடு.
புதன்கிழமை மாவு இருக்கு.
ம், உனக்கு யார் இன்னைக்குன்னு சொன்னது?
அது சும்மா காலாண்டில் போட்டுருந்துச்சு.
காலாண்டரில் போட்டிருந்துச்சா? காலாண்டரில் எப்படி இன்னைக்கு போடும்?
அக்கா முதல்ல அக்கா பார்த்தாங்க. அப்புறம் நேற்று சொல்லு.
போமா அங்கிட்டு. காலண்டரில் தப்பாக போடுவாங்களா? நாளைக்கு தான் அது. தப்பாலாம் வராது காலண்டரில். முன்ன கூடி கிழிச்சு வச்சுக்கிட்டியா?
இல்லையே,
நீ அப்போ முறையாக பார்க்கல சரியா. காலண்டரில் தப்பாக எப்படி போடுவாங்க? உனக்கு மட்டும் காலண்டரில்.
அக்கா தான் பார்த்துச்சு, முதல்ல அக்கா தான் பார்த்துச்சு.
அக்கா முருகவள்ளி அக்கா மூஞ்சிலே குத்து. நாளைக்கு தான் ஆடி. நாளைக்கு என்ன செய்கிற? மிச்சம் மாவு ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சு தோசையோ இட்லியோ போட்டு சாப்பிட்டுட்டு பலகாரம், சுவியம், வடை, ரவை மாவு, ரவை பணியாரம், குலோப்ஜாம் செய்ய தெரியுமா? அது செஞ்சிரு. அப்புறம் என்ன வேணும்? போதும். ம்,
நீங்கள் என்னக்கா பண்ண போறீங்க?
நானா? நான் நேற்று செஞ்ச பலகாரம் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். நேற்று செஞ்ச பலகாரம் இல்லை, எப்படி சொல்கிறது, ஏதாவது செய்வேன் கௌசு. வேமா எந்திரிச்சு ஏதாவது ஒரு 2 பலகாரமாவது போட்டுருவேன். கவி, உனக்கு என்ன பலகாரம் வேணும்னு சொல்லு. என்ன வேணும்? குலோப்ஜாம்? குலோப்ஜாம் வேணுமா? வேறு என்ன வேணும்? இப்போவே வேணுமா? நாளைக்கு ஆடி, அதனால நாளைக்கு என்ன வேணும்னு கேட்குறேன். குலோப்ஜாம். ம், ஓகே. அப்புறம் வேறு? போதும். நல்ல பிள்ளடி நீ, நல்ல பிள்ளை.
நீ போதும் சொல்கிற
போதும்னு சொல்லாமல் வேறு அம்மாவுக்கு வேலை வைக்க சரியாக்கு நிறையா.
அம்மா.
நிறையாலாம் வேலை பார்க்கக்கூடாது, அம்மா பாவம். ஆ தெரியுமா, அம்மா ரொம்ப வேலை பார்த்தா மயங்கி கீழே விழுந்துருவேன். நீ நான் வருவா காப்பாற்ற? பிள்ளைய பாருங்க. உனக்கு என்ன தெரியும் என்னை பற்றி? ஆ, ஒரு வேளை ஒன்று போதும், ஒன்று சுட்டா போதும். குலோப்ஜாம் மட்டும். ஏன்னா ஒன்று இட்லி போட்டுக்கலாம், அவ்வளோதான். 2 போதும். நீ வந்து ரொம்ப சொல்லிகிட்டு இருக்காத கௌசல்யா, அடிச்சு போட்டுருவேன். பேசியா?
சிரிச்சு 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 சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஏ சிரிச்சுட்டே இருக்கோம். சிரிக்காத சிரிக்காத. மறுபடியும் மறுபடியும் சிரிக்குது. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியலையே. ஏன் வீட்டுக்கு போய் சிரி, போ போ வீட்டுக்கு போய் சிரி. விழுந்துடாத.
என்ன குண்டி தெரியுது, குண்டி தெரியுது, குண்டி பாதி குண்டி தெரியுது.
சீ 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 சீ. ஐயய்யா, டவுசர் பிஞ்சிருச்சா?
சும்மா அவசரம்.
ஏயா டவுசர் பிஞ்சிருச்சாயா? சரி விடு. அப்பா இன்னைக்கு ஆடிக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வருவாங்க. நாளைக்கு புது ட்ரெஸ். ஆயி பின்ன
மாமி வரா, போய் சைக்கிள் ஏற்றிட்டு வா போ.
மாமி வராங்களாம், கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டு அப்போ சரியான வெயிலாக இருக்கு.